மருமோளே, என் மொவளை பத்தி இப்படி பெருமையா பேசுதானேன்னு சொல்லிட்டு நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாத.
அம்மியா கிழவி, நான் ஒண்ணு தப்பா நினைக்க மாட்டேன். அவுத்து விடுங்க கதைய.
என் மொவளை கல்யாணம் முடிச்சு கொடுக்க வரைக்கும் எனக்கு ஒரே கவலை மருமோளை. என் மொவ வேற கூறுகட்டவளா இருக்காளே, இவளை கல்யாணத்தை முடிச்சு கொடுத்தோம்னா ஒரு வீட்டுல போய் எப்படி வாழுவா, மாமியா நாத்தனா கரியெல்லாம் எப்படி சமாளிப்பா, புருஷனை எப்படி நல்லபடியா வச்சுக்கிடுவா அப்படின்லாம் ஒரே மண்டகனமா இருந்துச்சு எனக்கு.
இப்போ தலைவலியா இருக்கோ?
கிண்டல் பண்ணாத மருமோளை, குடும்பத்தை கட்டுத்திட்டமா நடத்த என் மொவ, நீ எல்லாம் அவட்ட படிக்கணும்.
சட்டுப்பட்டுன்னு விஷயத்த சொல்லுங்க தே.
மருமோளை, என் மொவளை என்னைக்கு கட்டுனாரா என் மருமே, அதுல இருந்து படம் பார்க்க வைக்கலாம் போகவே மாட்டாராம்.
அப்படியே தே? அத்து அப்படின்னா
நெசந்தான், நம்ம மனுஷன் நல்லாவே மாறிட்டாரு.
கடவுளே!
கல்யாணத்துக்கு முன்னெல்லாம் ஒரே படம் போலதான். எந்த தியேட்டர்ல எந்த படம் வந்தாலும் சரிதான், துட்டு துட்டுன்னு பார்க்க மாட்டாரு. அவர் போக்குல ஓடிடுவாரு. ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டுனாலும் கூட படம் பார்க்க ஓடிடுவாருன்னா பாருங்களேன். நீ இப்பெல்லாம் சினிமா தியேட்டர் கண்டாலே தலை தெறிச்சு ஓடுறாரு. பாத்தியா மருமோளை, என் மொவ இப்ப எப்படி புத்திசாலியா இருக்கா?
நாத்து இப்படி கட்டுக்கோப்பா வைக்கிறதுக்கு அப்படி என்ன சீக்ரெட் மெயின்டைன் பண்ற?
ஆமாட்டி சொல்லு, உங்க அன்னிக்காரையும் தெரிஞ்சுக்கிட்டு வரல.
நானும் என் புருஷன்கிட்ட கேட்டு கேட்டு பார்த்துட்டேன், இது வரைக்கும் வாயை திறக்க மாட்டேக்காரு. இன்னைக்கு என்னை கூப்பிட வருவார், வேணா நீங்களே கேளுங்க அண்ணி. அதை கேட்க நானும் ஆர்வமாக இருக்கேன்.
என்கிட்ட பிரச்சனை சொல்லிட்டல, கவலைப்படாத விடு. ஆன்சர் தெரிஞ்ச மாதிரி தான். வாங்கண்ணே வாங்க. நல்லா இருக்கியா தங்கச்சிமா?
வாங்க மாப்பிள வாங்க.
என்ன அத்தை உற்சாகத்தோட வரவேற்கல, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை மாமா, உங்களை பற்றி பெருமையாக சொல்லிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் இப்போ சினிமா பார்க்குறதே போகிறதில்லல்ல, என்னை கல்யாணம் பண்ண பிறகு அப்படியே மாறிட்டியல்ல, அதை தான் பெருமையாக சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
சரி சரி கிளம்புவோமா? என்ன அண்ணே இப்படி எங்க நாத்து உங்களை அடியோட மாத்திருக்கா? நீங்க இந்த ரகசியத்தை கண்டிப்பா சொல்லியே ஆகணும்ண்ணே. நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அதை கேட்கறதுக்கு.
ஆமா மாப்பிள, சொல்லுங்க மாப்பிள.
மாமா என்னதான் இருந்தாலும் எனக்கும் கேட்கறதுக்கு ஆசையாக இருக்குது, சொல்லுங்க மாமா.
அப்போ சொல்லித்தான் ஆகணுங்கிய. சரி சொல்லிடுறேன். நான் கல்யாணத்துக்கு முன்னக்குட்டி ஒரே ஃபேமிலி கதை உள்ள சினிமாவாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். எல்லா கதையிலையும் பொண்டாட்டி 5 மணிக்கு எந்திரிச்சிருவா, காலையிலே கொண்டு வந்து பால் டீ எதையாவது ஒன்று கொடுப்பா, சமையல் பண்ணுவா, வீடை தூப்பா தொளிப்பா, அன்பால் அப்படி சேவை பண்ணுவா, மாமியா மருமகான்னு எல்லாரு கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி சினிமாவாக பார்த்தேன்.
சரி ஓய், நீ பேசினதெல்லாம் போதும், கிளம்புவோம்.
பேச வந்ததை சொல்லி முடிச்சிடுறேன்.
இப்போ கிளம்புறீரா இல்லையா?
ஏ சொல்ல விடு நாத்து. அப்புறம் என்ன, கல்யாணத்துக்கு பிறகு நடந்த கதை தான் உங்களுக்கு தெரியாததா? 5 மணிக்கு எந்திரிக்கணும், டீ போடணும், தோசை சுட்டு கொடுக்கணும், நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பாடு செய்யணும், கூட்டணும், துடைக்கணும், பெருக்கணும். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது சினிமாங்கிறது ஒரு பொய்யான மாயை அப்படிங்கிறது, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்தே சினிமாவை நான் விட்டுட்டேன் அத்தை.
உமரை கிளம்புவோன்னு சொன்ன ஓய்.
எப்பாட ஒரு வழியா மனசுல இருந்த பாரமே குறைஞ்சிட்டு.
உங்க மகட்ட இருந்து கட்டுக்கோப்பா எப்படி இருக்கிறதுன்னு கத்துக்கிடவா அத்தை?
மருமகளே.